வணக்கம். செல்வ கணபதி பகவே சரணம். விநாயக பெருமான் அருளால், லக்ஷ்மி கணபதியின் அருளால் மிதுன ராசி நேயர்களுக்கும் கன்னிராசி நேயர்களுக்கும் நீங்கள் நினைப்பது நடக்கட்டும், சந்தோஷங்கள் மலரட்டும், நோய் விலகட்டும், செல்வம் பெறகட்டும், செல்வம் நிறையட்டும். மாதம் பிறப்பு ஆனி மாதம், குரோதி வருடம் ஆனி மாதம் ஒன்றாம் தேதி, திரையோதசி திதி, அமிர்த யோகம், உத்ராடம் நட்சத்திரம். உத்ராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தனுசு ராசியில் இன்று மாலை வரை பிறப்பவர்கள் தனுசு ராசியிலும், அதன் பிறகு பிறப்பவர்கள் மகர ராசியிலும் பிறப்பார்கள். இன்னைக்கு மிதுன ராசிக்கு சந்திராஷ்டமம். மிதுன ராசி மிதுன ராசி கன்னி ராசியை பற்றி இந்த பதிவு. இரு ராசிகளும் அறிவில் அறிவு சிறந்த உச்சம் பெற்ற ராசி. இந்த இரு ராசிகளும் கருத்து மோதலை விட்டுவிட்டு இவர்களுக்குள் புதைந்திருக்கும் பலம், திறமை இவற்றை பயன்படுத்தினால் ஒன்றாக இருக்கும் ஒரே குடும்பத்தில் இருக்கும் கன்னிராசிக்கும் மிதுன ராசினர்களுக்கும் நிறைய முன்னேற்றங்கள், வாழ்க்கையில் அடைய முடியாத வெற்றிகள் எல்லாம் எளிதாக நீங்கள் அடைந்து விடலாம். தற்போது இருக்கக்கூடிய கிரகநிலைகள்: மிதுன ராசி மூன்றாம் இடத்தில் சுக்கிரன், புதன், சூரியன். சுக்கிரன், புதன், சூரியன் இந்த மூன்று கிரகங்களும் எப்பொழுதும் கூட்டணியாக இருக்கும். நான்கில் சுகஸ்தானத்தில் கேது, எட்டாம் இடத்தில் சந்திரன். மிதுன ராசிக்கு எட்டாம் இடத்தில் சந்திரன், கன்னி ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சந்திரன். சனி ஒன்பதாம் இடத்தில், கன்னிக்கு ஆறாம் இடத்தில், ராகு கன்னிக்கு ஏழாம் இடத்தில், மிதுன ராசிக்கு பத்தாம் இடத்தில், குருவும் செவ்வாயும் கன்னியா ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில், மிதுன ராசிக்கு விரயஸ்தானத்தில். மிதுன ராசி பொறுமை அவசியம், நிதானம் அவசியம். உங்களுடைய பலவீனம் பலம், அதாவது கன்னிராசியும் மிதுன ராசியும் யாரிடமும் வெளிப்படையாக சொல்லிவிடாதீர்கள். ரகசியமாக நீங்கள் ரகசியம் காப்பாற்றுவது ரொம்ப ரொம்ப நல்லது. இரண்டு ராசிகளுக்கும் புதன் அதிபதி. உலகத்திற்கே செல்வன் செல்வம் கொடுக்கக்கூடிய புதன் பகவான் உங்கள் ராசிக்கு அதிபதியாக உள்ளார். அதிக அறிவுத்திறன், அதாவது பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்பார்கள். உங்கள் ராசியே புதனாக அமைந்துள்ளது. அதிர்ஷ்டசாலிகள் நீங்கள். ஆனால் நவகிரகங்கள் தன்னுடைய சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டு ஒவ்வொருவருக்கும் கர்மாவை மாறி மாறி வழங்கி கொண்டிருக்கும். நல்லது நடக்கும், கெட்டது நடக்கும். அது உங்கள் சுயஜாதகத்தின் அடிப்படையில். மிதுனராசி நேயர்கள் மிருகசீரசம், திருவோதிரை, புனர்பூசம், செவ்வாய், ராகு, குருதசையில் பிறந்திருப்பார்கள். கன்னியா ராசி உத்திரம் சூரிய தசை, அஸ்தம் சந்திர தசை, சித்திரை செவ்வாய் தசை, இந்த திசையில் பயணித்திருப்பார்கள். இதில் அஸ்தத்துக்கும் உத்திரத்துக்கும் பார்த்தீங்கன்னா இந்த இரு ராசிகள் திருமணம் செய்து கொள்ளலாமா என்றால் ரஜ்ஜு தட்டும். மற்ற நட்சத்திரங்கள் ஓரளவுக்கு பொருத்தமாக இருக்கும். இந்த ரெண்டு ராசிக்கும் உள்ள வேறுபாடு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே ஒரு ஒரு டீச்சராக இருந்தாங்கன்னா ரெண்டு பேருமே அறிவாளியாக இருப்பாங்க. கொஞ்சம் வித்தியாசம் என்ன பார்த்தீங்கன்னா மிதுன ராசி நேயர்கள் அதிகமாக உலகத்தில் உள்ள அனைத்து விஷயங்களையும் தெரிந்தவர்கள். அதை சொல்ல வேண்டிய இடத்தில் சொல்லி அதற்குண்டான புகழ்ச்சியை பெற்றுக்கொள்ளலாம். ஆனால் அது அவர்கள் அதிகம் பேசுவது குறைத்தால் அவர்கள் நிலை உயரும். கன்னிராசினியர்கள் பார்த்தீங்கன்னா புதனுக்கு அறி புதனுக்குரியவர், நிறைய அறிவாளிகள். அவங்க வந்து அடு ரகசியம் காப்பது மிக மிக அவசியம். தன்னிடம் இருக்கக்கூடிய செல்வத்தை அடுத்தவர்களும் சொல்லக்கூடாது. நான் இதை செய்ய போகிறேன், இதை இதை செய்து இதை சாதிக்கப் போகிறேன் என்று சொன்னால் அது அந்த அளவுக்கு சாதிக்க முடியாது. கடந்த ஒரு ஏழு எட்டு வருடங்களாக கன்னிராசி நேயர்கள் பலவித பாதிப்பில் உள்ளார்கள். இப்போ கன்னிராசி நேயர்கள் கன்னிராசி நேயர்களுக்கு சந்திரன் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் இருப்பதால் உங்கள் பிள்ளைகள் வாழ்க்கையில் சந்தோஷம், மகிழ்ச்சி ஏற்படும். குருவின் குரு பார்வை சந்திரன் மீது, குரு சந்திர யோகம் உண்டு. நிறைய நல்ல மாற்றங்கள் ஏற்படும். உங்கள் பிள்ளைகளுக்கு திருமண பேச்சு அடிபட்டு வரன் பார்த்து ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அது இப்பொழுது ஒரு நல்ல பேச்சுவார்த்தை உடன்பட்டு திருமணத்தில் தேதி நிச்சயிக்கப்படக்கூடிய நிலை உருவாகும்.
அடுத்து கடகராசி மிதுன ராசிக்கு சந்திராஷ்டமம், எட்டாம் இடத்தில் சந்திரன் மறைந்து உள்ளார். இந்த மூன்று நாட்கள் சனிக்கிழமை, திங்கட்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கட்கிழமை ஈவினிங் வரைக்கும் ரொம்ப அமைதியாக இருப்பது நல்லது. இந்த சமயத்தில் ஏதாவது பேசினா தேடி தேடி வரும் பிரச்சனைகள். பிரச்சனைகள் வராமல் இருக்க வேண்டும் என்றால் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவானுக்கு தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்யுங்கள். இன்று சனி பிரதோஷம். சனீஸ்வர பகவானுக்கும் நந்தியம்பெருமானுக்கும் தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்வது அந்த தோஷங்கள், சந்திராஷ்டம தோஷங்கள் விலகி நன்மையாக மாறும். மிதுன ராசிக்கு நெருப்பின் மேல் நின்றது போல் ஒரு தருணம். உறவுகளால் சிக்கல்கள், உறவுகளால் சிக்கல்கள், உறவுகளால் நிம்மதியற்ற சூழல், கணவன் மனைவி உறவு, தன் பிள்ளைகள் வாழ்க்கை, உடன் பிறந்த சகோதர சகோதரிகளின் தொடர்புகள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு சிக்கலில் உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் கிரகம் நீச்சம் பெற்றிருந்தாலும் மறைந்திருந்தாலும் அது இது போன்ற நிகழ்வுகளை ஏற்படுத்தும். இது போன்ற தருணங்களில் நீங்கள் அவர்களிடம் தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. கன்னிராசிக்கு ராசியில் கேது, ராசியில் கேது, மிதுன ராசிக்கு சுகஸ்தானத்தில் கேது. ஒரே ராசி ஒரே வீட்டில் இருந்தால் இவர்கள் கன்னி ராசியும் மிதுன ராசியும் இணைந்து அவர்கள் பலத்தை பயன்படுத்தி முயற்சி செய்தால் எத்தகை கஷ்டங்கள், எவ்வளவு கடன் இருந்தாலும் அதை தீர்த்தரலாம். ஆனால் இவர்களுக்குள்ளேயே கருத்து மோதல்கள், என்ன சிதறல்கள் இருந்தால், நீயா நானா என்ற ஈகோ இருந்தால் அவங்க வந்து பாதிக்கப்பட்டுருவாங்க. ஆணவம் இருக்கக்கூடாது, ஆணவம் அழிக்கும். கன்னிராசிக்கும் சரி மிதுன ராசிக்காரர்களுக்கும் இந்த ஆணவன்ற ஆணவம் இருந்ததுன்னா கண்டிப்பாக அவங்களுக்குள்ள வந்து ஒரு நிம்மதியே இல்லாத வரை கடைசி வரைக்கும் ஆயிடும். அந்த ஆணவமே உங்களுடைய ஏற்றத்திற்கு அழிவை கொடுக்கும். அதனால் ஆணவம் என்ற வார்த்தையை இருவரும் பயன்படுத்துவது தவறு. அதைவிட அன்பு, அன்பே கடவுள். அன்பு காட்டுவதன் மூலமாக நிறைய நல்ல மாற்றம் உண்டாகும். மாணவ மாணவ மாணவிகளுக்கு இந்த நேரம் நல்ல நேரமாக இருக்கும். மிதுனராசி கன்னிராசி பெண்களாக குடும்பத் தலைவியாக இருந்தால் நீங்கள் லட்சுமி நரசிம்மரை வழிபடுங்கள். மன வலிமை, தேக வலிமை உண்டாகும். எல்லா சிக்கல்களையும் எப்படி தீர்க்க வேண்டும் என்று ஒரு யோசனை உங்களுக்குள்ளே உதிக்கும். அடுத்த மாதம் என்ன நடக்கும், இந்த மாதம் இப்படி கடந்து விட்டது, அடுத்த மாதம் என்ன நடக்கும் என்பதை யோசனை செய்யுங்கள்.
பனிரெண்டாம் இடத்தில் சூரியன் ஆட்சி பலம் பெற்று உள்ளார். கன்னி ராசிக்கு புதன் சுக்கிரன் பனிரெண்டாம் இடத்தில். தந்தை மூலமாக விரயங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. அடுத்து மனைவி மூலமாக கணவன் மூலமாக சில சின்ன சின்ன சிக்கல்கள், சின்ன சின்ன மனத்தாபங்கள் எட்டி பார்க்கும். அதை தட்டி வைத்து அன்பை காட்டி அதை உற்சாகப்படுத்தி கணவன் மனைவி உஷாராக இருங்கள், வெற்றி உண்டாகும். ஏழாம் இடத்தில் ராகு, மனைவி என்ற ஸ்தானத்தில் கணவன் என்ற ஸ்தானத்தில் ராகு கன்னியா ராசிக்கு. ஏறக்குறைய நிறைய பேர்கள் இன்று கூட நம்ம யூடியூப் நேயர் ஒருவர், அவர் பேர் ஐயா பேர் வந்து திரு சதாசிவம் ஐயா. அவர் அவர் தஞ்சாவூரில் இருக்கார். மிகப்பெரிய செல்வந்தர். இன்று காலை அவர் இறைவனிடம் சேர்ந்தார். அடிக்கடிக்கு என்ன என்கிட்ட தொலைபேசியில் பேசி அடிக்கடி பேசுவார். போன மாதம் இருபது நாள் முன்னாடி பேசியிருந்தார். கேது ஜென்மத்தில் அமர்ந்து உள்ளது. கேது மோட்சக்காரகன், மோட்சத்தை கொடுப்பவன். அது எல்லோருக்கும் அல்ல, அந்தந்த வயதில் அவர்கள் வாழ்க்கை முடியும் தருவாயில் கேது, கேது தசை, கேது புத்தி, கேது கேது அந்தரம். நீங்கள் ஒவ்வொருவரோட மரணத்தை நீங்கள் கணக்கு போட்டீங்கன்னா தெரியும். அவங்க ஜாதகத்தை எடுத்து பார்த்தா அது அந்த கேது சம்பந்தப்பட்டிருக்கும். கேது என்பவன் ஞானகாரகன். அவன் நல்ல அறிவாளி. அடுத்தவர்களுக்காக சில நன்மைகளை செய்யக்கூடியவன். தனக்கென்று எதுவும் ஒரு பற்றுகளை வைத்துக்கொள்ள மாட்டான், ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும். இந்த பாம்பு உங்களுக்கு நன்மைகளை செய்ய பிள்ளையாரை வழிபடுங்கள், ஹனுமன் பகவானை வழிபடுங்கள், நல்ல மாற்றங்கள். மிதுனராசிக்கு சுகஸ்தானத்தில் கேது, கன்னியில் லக்னத்தில் ராசி, கன்னியா லக்னமாக இருந்தாலும் கன்னியா ராசியாக இருந்தாலும் ராசியிலே கேது பாம்பு. கிட்டத்தட்ட அவங்க வாழ்க்கையை அப்படியே மேலே வளர முடியாமல் எத்தனையோ பிரச்சனைகள், கணவன் மனைவி பிரச்சனைகள், பிள்ளைகள் வாழ்க்கை சரியில்லை, வருமானம் இல்லை, வேலையே இல்லை, வேலை கிடைக்கவே இல்லை, திருமணமாகவில்லை, பணம் விரயம் ஆயிண்டே இருக்கு, நிம்மதி இல்லை என் வாழ்க்கையில். இந்த ரெண்டு ராசி ஒன்றா சேர்ந்தா நிம்மதி இருக்காதான்னா நிம்மதி இருக்கும். ஆனால் உங்கள் பலம் அதை மட்டும் பயன்படுத்துங்கள். உங்கள் உங்களுடைய திறமைகள், கன்னிராசிக்கு ஒரு திறமை இருக்கு, ரெண்டுமே புதனோட அம்சம் உள்ளவர்கள். நீங்கள் மகாவிஷ்ணு பகவானையும் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவானையும் வழிபடுவது நல்லது.
ஓம் கஜகஸ்தாய வித்மகே சுக ஆஸ்தாய தீமகி தன்னோ புதக பிரசோதயாத் என்ற ஸ்லோகம் சொல்லி தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்வது நவகிரகத்தில் கூடிய புதன் பகவானுக்கு நல்லது. முகனோ அந்த புதன் பகவானை வழிபட வழிபட இன்னும் சக்திகள் எதை எதை உங்களுக்கு எதெல்லாம் மைனஸாக இருக்கோ அதெல்லாம் ப்ளஸ் ஆக்கக்கூடிய இயற்கையான அறிவாளிகள் நீங்கள். நீங்கள் வந்து கொஞ்சம் கவன சிதறல்னால சில சிக்கல்கள் வந்து மாட்டிக்கும். ஒரு செயலை அது அப்படியே அப்போ ஏதாவது ஒரு விஷயம் இருந்ததுன்னா அதை செய்யறீங்கன்னா அதை வந்து எந்த ஒரு பாக்கி இல்லாமல் மிச்சம் இல்லாமல் சரியாக செய்து விடுங்கள். அப்படி இல்லைன்னா அந்த சின்ன சிக்கல் வந்து அந்த ஒரு ஒரு வருஷம் ஆறு மாதம் ரெண்டு வருஷம் பொறுத்து அது ஒரு பெரிய பிரச்சனையாகி உங்களுடைய ஒட்டுமொத்த கவனத்தையும் அது மேலே செலுத்த வேண்டி வந்துடும். கன்னிராசிக்கும் மிதுன ராசிக்கும். மிதுன ராசியை பொறுத்த மட்டில் ஒன்பதாம் இட அஷ்டமத்து சனியால் பாதிக்கப்பட்டவங்க. அப்போ கடன் வாங்கினவங்க இன்னும் அந்த கடன்லேருந்து அடைய அடைய அடைக்க அடைக்க அடைய தோண்ட தோண்ட வந்துட்டே இருப்பது போல் மண் வந்துட்டே இருப்பது போல் எதுவுமே விடை கிடைக்காம அவங்க வாழ்க்கை போயிட்டு இருக்கு. இது பொதுவான ஒரு பலன்கள். இப்போ இருக்கக்கூடிய கிரக நிலைகள் அடுத்த மாதம் அடுத்த மாதம் ஒவ்வொரு கிரகங்களும், அதாவது புதன், சுக்கிரன், சூரியன் சுகஸ்தானத்தில் வரும்போது மிதுன ராசிக்கு நிறைய சுப மாற்றங்கள். கன்னியா ராசிக்கும் ராசிக்கு அதிபதி உச்சம் பெறப் போகிறார் புதன் பகவான். நிறைய நல்ல மாற்றங்கள். இந்த ஜாதகம் வந்து பார்த்தீங்கன்னா அது பாட்டுக்கு ஒன்பது கிரகங்கள் மேலே சுழன்று கொண்டே தான் இருக்கும். நாம தான் நம்ம வாழ்க்கையில எப்படி நம்ம வாழ்க்கையை ஒரு கடவுளை ஒரு நல்ல வழி காமிச்சாருன்னா அதுல இருந்து மேலே மேலே வந்துடணும். தேவையற்ற கடன்களை வாங்கக்கூடாது. தேவையற்ற கடன் கடன் தான் மிகப்பெரிய சிக்கலை உருவாக்கும். தொழில் வளர்ச்சிக்காக, உங்களுடைய வியாபார வளர்ச்சிக்காக, வாழ்க்கையின் முன்னேற்றத்துக்காக கடன் வாங்கலாம். தேவையற்ற ஒரு காரு, ஒரு ஐம்பது லட்சம் ஒரு கோடி ரூபா கொடுத்து கார் வாங்குறது, அது போன்ற விஷயங்கள்லாம் செய்வதை தவிர்ப்பது நல்லது. மிதுன ராசிக்கும் கன்னி ராசிக்கும் கன்னிராசினியர்கள் வந்து நாங்கள் வந்து திருநள்ளாறு போகலாமா, காளஹஸ்தி போகலாமா, திருநாகேஸ்வரம் போகலாமா, ஆலங்குடி போகலாமா, இல்லை ஜாதகத்தில் தோஷங்கள் இருப்பவர்கள் மட்டும்தான் அந்த கோயிலுக்கு போகணும் போகணுமா? அப்படி கிடையாது. யார் வேணா, அதாவது உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா கோயில்லையும் எல்லோரும் போகலாம். எனக்கு ஏழரை சனி நடக்கலை அதனால் அங்கே போகக்கூடாது அப்படின்றது கிடையாது. எல்லாம் போகலாம். இப்போ அந்த ஊரில் வந்து ஒரு கோயில், ஒரு பிரசித்தி பெற்ற காளஹஸ்தி திருநள்ளாறுன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஊரில் எல்லா மக்களும் இருப்பாங்க, எல்லா ராசிக்காரர்கள் இருப்பாங்க. இப்போ எல்லாரும் போகாமையா இருப்பாங்க அப்படிலாம் கிடையாது. இந்த தோஷங்கள் இருக்கும்போது அந்த கோயிலை ஒரு முறை சந்தித்து வரும் பொழுது அதன் சக்தி கூடுதலாகும், அவ்வளவுதான். மற்றபடி அங்கேயே இருக்கவங்களுக்கு இன்னும் மிகப்பெரிய பாக்கியம் என்று தான் அர்த்தம்.
மாணவர்கள் தெளிவாக இருங்க. உங்கள் அதாவது உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிக்கணும், வெற்றி அடையணும், முன்னேறணும், அதே எண்ணத்தோடு இருங்க. நிச்சயம் உங்களுக்கு வந்து மிதுன ராசிக்காரர்களுக்கு கன்னிராசிகளுக்கு படிப்பு என்பது இயற்கையான அறிவாளிகள். சில அதாவது சில ஒரு சிலருக்கு ராகு தசை, ராகு புத்தி இது நடக்கும் போதெல்லாம் சில சில சங் சங்கடங்கள் வரும். அந்த நேரத்தில் விநாயகர் பெருமானை வழிபடுவது, துர்கை அம்மனுக்கு தீபம் ஏற்றி வழிபடுவது, என் நிலை சரியாக இருக்க வேண்டும், என் வாழ்க்கை என் குடும்ப வாழ்க்கை முன்னேற்ற வேண்டும், முன்னேற வேண்டும், என் குழந்தைகள் என் மனைவி இவங்கெல்லாம் அவங்களுக்கெல்லாம் நான் தான் ஒரு பாதுகாப்பு, நான் நல்லா இருக்கணும், நான் நல்லா இருந்தேன்னா அவங்களாம் நல்லா இருப்பாங்க, நான் ஏதாவது தவறு செஞ்சிட்டேன்னா இந்த தவறு அவங்க எல்லாத்தையும் பாதிச்சிடும். நான் ஒருத்தன் கடன் வாங்கினா குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லாருமே பாதிப்பாங்க, எல்லாருக்கும் வேதனை. அதனால் கடன் வாங்குவதை யோசி ரொம்ப அதாவது இந்த தேவையான அத்தியாவசிய கடனை வாங்குவது தவறில்லை. அர்த்தமற்ற கடனை வாங்குவதும் தான் சிக்கல் உண்டாகும். வருகிற புது வருடம் நிறைய நல்ல மாற்றங்களை உங்களுக்கு கொடுக்கும். இந்த மாதம் ஒரு அமைதியான மாதமாக அமையும். சில சிக்கல்கள் தீரும். அடுத்து சுப நிகழ்ச்சிகளுக்கு சென்று வாருங்கள். இப்போ ஏதாவது ஒரு ரோட்ல எங்கனாவது கார்லேயோ எங்கன்னா பஸ்லேயோ எங்கன்னா ஒரு பாட்டு கேட்டோம்னா அப்படி வீட்டுக்கு வரும்போது அந்த பாட்டை நம்ம நம்மள அறியாமல் பாடுவோம். இது எல்லாருக்கும் ஒரு இயற்கை தான் இல்லையா? அதே போல் ஏன்னா அந்த இன்ன அந்த அந்த ஒரு நினைவுகளை வந்து மூளை உள்வாங்கிக்கும். அப்போது நீங்கள் ஒரு சந்தோஷமான கல்யாணத்துக்கோ ஒரு கோயில்களுக்கோ ஒரு பீச்சுக்கு ஒரு மகிழ்ச்சி இருக்கக்கூடிய இடங்களுக்கு சென்று வந்தால் அந்த எண்ணங்கள் உங்கள் உடலில் மூளைக்குள் இறங்கி அதன் வெளிப்பாடாகவே இருக்கும். அப்போது நீங்கள் வந்து நினைக்கிறதெல்லாம் வந்து உங்கள் கூட இருக்கவங்களுக்கெல்லாம் வந்து அந்த எண்ணங்களில் சந்தோஷமாக இருக்கும்போது அப்பா ரொம்ப சந்தோஷமாக இருக்கார், இன்னும் தெரியல கூப்பிட்டு கூப்பிட்டு காசு கொடுத்தாரு அப்படின்னுவாங்க. அதுதான் நம்ம வந்து நம்ம நம்முடைய சுற்றி இருக்கக்கூடிய இடங்களை அட்மாஸ்பியர் சொல்லுவாங்க இல்லையா, அதை வந்து சந்தோஷமாக வைத்து கொண்டாலே வாழ்க்கையில் முன்னேறி விடலாம். மிதுனராசிக்காரர்கள் கன்னிராசினர்களுக்கு எல்லா சுப மாற்றங்கள் உருவாக ஒன்பது நவகிரகங்கள் ஒன்பது நவகிரகங்களை ஒரே நாளில் ஒரே நேரத்தில் வழிபடலாம். எந்த ஏன்னா நிறைய பேருக்கு நமக்கு என்ன திசை நடக்குது, என்ன ராசி நடக்குது, என்ன என்ன நிறைய பேருக்கு ஜாதகமே தெரியாது, என்ன புத்தி நடக்குது, நமக்கு நம்ம லக்னத்திலேருந்து இந்த கிரகங்கள்லாம் எங்கெங்கே இருக்குன்னுலாம் தெரியாது. அப்போ ஒன்பது கிரகங்களுக்கு தீபம் ஏற்றி நீங்கள் வழிபட்டீங்கன்னா அதோட கட அருட்கடாட்சம் உங்களுக்கு நிறைய கிடைக்கும். மிதுனராசினியர்களுக்கும் கன்னி ராசினியர்களுக்கும் அந்த இருவர் வாழ்க்கையில், திருமண வாழ்க்கையில், தொழில் பார்ட்னர் அந்த வாழ்க்கையில் ஆணவம் என்பதை விட்டுவிடுங்கள். இருந்தால் அதனால் ரெண்டு பேர் ரெண்டு ராசிகளும் பாதிக்கும்.
அது அதுக்கு பதிலாக அன்பை வைத்து உங்களுடைய பலத்தை வைத்து நீங்கள் முன்னேற முயற்சி செய்தால் நீங்கள் சொல் செல்லக்கூடிய இலக்கு மிக எளிதாக உங்களுக்கு கிடைக்கும். வாழ்க்கையில் ஒரு புகழ்பெற்ற இடத்தில் உங்கள் வாழ்க்கை எல்லோரும் போராட்ட பாராட்டக்கூடிய அளவுக்கு ஒரு சக்ஸஸ்ஃபுல் லைஃபாக இருக்கும். மிதுனராசினியர்களுக்கு உடல் ஆரோக்கிய சீர்கேடு பிரச்சனைகள் இருந்தால் அனுமன் பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுங்கள். உங்கள் ராசிக்கு அதிபதியான புதன் பகவானையும் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவானையும் மகாவிஷ்ணு பெருமாளையும் வழிபடுவது யோகம் உண்டாகும். மிதுனராசினியர்களுக்கு எல்லா செல்வங்களும் எல்லா ஐஸ்வர்யங்களும் உண்டாக புதன் பகவான் அருளால் உங்கள் வாழ்க்கை செழிக்கட்டும். நன்றி, வணக்கம்.